நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
பாகநிலை உறுப்பினர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட இளையான்குடி வடக்கு ஒன்றிய கழக திமுக சார்பில் பாகநிலை உறுப்பினர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு இளையான்குடி வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சுப மதியரசன் தலைமை தாங்கினார். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் மாவட்ட பிரதிநிதி உதயசூரியன், விவசாய அணி காளிமுத்து, துணை செயலாளர் கருணாகரன், சிவனேசன், கூட்டுறவு சங்க முன்னாள் தலைவர் சுப தமிழரசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த கூட்டத்தில் பாகநிலை உறுப்பினர்களை அறிமுகம் செய்து வைத்து அவர்களது காலப்பணிகள் குறித்து அறிவுறுத்தப்பட்டது. மேலும் மானாமதுரை சட்டமன்ற உறுப்பினர்கள் தமிழரசி ரவிக்குமார் கலந்து கொண்டு பாக உறுப்பினர்கள் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்று அறிவுறுத்தினார். தொகுதி பார்வையாளர் K R N Bose I T wing நிர்வாகிகள் மற்றும் ஒன்றிய நகர கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மேலும் இளையான்குடி ஒன்றியத்துக்கு உட்பட்ட நகரக்குடி, பெருமச்சேரி, கோட்டையூர், பிராந்தமங்கலம், செந்தமிழ் நகர் ஆகிய பகுதிகளிலும் கூட்டம் நடைபெற்றது. நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளுக்காக தினேஷ்குமார்.